ஆ சரி மிஸ்.
டெய்லி வாங்கணும், புரியுதா? ஏய், கட்டக்கூடாது. நீ யார்?
கண்டிப்பா நான் கண்டிப்பா உங்ககிட்ட போறேன். உங்க ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு நீங்க சொல்லுங்க.
அஞ்சாவது பையன் படிக்கிறான் பாத்தியா, அவன் அந்த சின்ன சைக்கிளை கொடுத்துட்டு சின்ன சைக்கிளை கொடுத்துட்டு பெரிய சைக்கிளை அவன் ஓட்டுவான். ஆனா அவன் கத்து தர மாட்டான். அவன் பாட்டு அந்த பெரிய சைக்கிள் எடுத்து ஜாலியா சுத்துவான். இவன் எனக்கு சின்ன சைக்கிள் கால் எட்டும் இருந்தாலும் இவனும் சின்ன சைக்கிள் ஓட்டுவான். அப்புறம் அவங்க மாமா வந்து கேட்பாங்க, என்னப்பா கத்துக்கிட்டியான்னு. அப்ப சொல்லுவாங்க, இவ்வளோ நாளா அவன் தான் அந்த சைக்கிள் எடுத்து ஓட்டிக்கிட்டு இருந்தான், இவனுக்கு சொல்லியே தரல அப்படின்னு. இல்லை இல்லை நானும் ஓட்டுவேன் அப்படின்வான். எங்க ஓட்டணும்னா பெரிய சைக்கிள் எடுத்து ஓட்டினா டொம்முன்னு கீழே விழுந்துருவான். ஏன்னா கால் எட்டாதுல, பெடல் போட முடியாது, டொம்முன்னு விழுந்துருவான். அப்போ சொல்லுவான், இல்லை இல்லை நான் சின்ன சைக்கிள் நல்லா சூப்பராக ஓட்டுவேன், அந்த அண்ணன் அந்த பெரிய சைக்கிள் ஓட்டும் போதெல்லாம் நான் அந்த சின்ன சைக்கிள் ஓட்டி கற்றுக்கிட்டேன் அப்படின்னா அவங்க மாமா சொல்லுவார், சரி இந்த பையன் பெரியவனா வளர்ற வரைக்கும் சின்ன சைக்கிள் ஓட்டட்டும், அது வரைக்கும் அந்த பெரிய பையன் வந்து அந்த பெரிய சைக்கிளை ஓட்டட்டும், அது வரைக்கும் அந்த பெரிய சைக்கிள் அந்த பையன் வீட்டிலே இருக்கட்டும்னு சொல்லி புது சைக்கிள் வந்தாலும் அந்த பையனுக்கு விட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா இவனுக்கு தான் கால் எட்டல இல்லை சின்னவனுக்கு, அதனால விட்டு கொடுத்துருவாங்க. அந்த பையன் என்ன பண்ணுவான், ஜாலியாக அந்த சைக்கிளை வந்து கையை விட்டுட்டு ஓட்டுறது, காலை விட்டுட்டு ஓட்டுறது, மங்கி மாதிரி ஓட்டுறது, சூப்பராக சந்தோஷமா ஓட்டுவான். புது சைக்கிள் இல்லை, ஃபாரின்லேருந்து வந்த சைக்கிள் இல்லையா, அதனால ரொம்ப சந்தோஷமா ஓட்டுவான். இவன் சரி நமக்கு தான் கால் எட்டுதேன்னு அதையோ புது சைக்கிள் போச்சே அப்படின்னு கவலையெல்லாம் பட பட்டதே இல்லையா. நமக்குன்னு ஒரு சைக்கிள் வந்துருச்சு, நமக்கு நல்லா கால் எட்டுதுன்னு இவனும் குட்டி பிள்ளையிலேருந்து ஃபஸ்ட்டு அந்த கையில தானே வாங்கணும். இங்க பாரு, எது கொடுத்தாலும் எல்லாம் கையில வச்சுக்கோங்க, கொஞ்சம் வழி விடுங்க. Thank you. எந்த கையில வாங்கணும்? ம், அந்த கையில. ஏன்
ம் அவன் பாக்கெட் வாங்கிக்க. என்ன இவ்வளோ பேர் இருக்காங்க? பாக்ஸ். சரி, நான் தான் உங்களுக்கு நானும் வந்திருக்க மாட்டேன். நான் Valavanthan kottai ஸ்கூலும் வந்திருக்கேன். நீங்கள் நல்லா எல்லாரும் பண்ணனால தான் என்னோட கூட இருந்து நீங்கள் ஒரு வருஷமா என்னோட இருந்து நல்லா எல்லாம் பண்ணதுனால தான் எனக்கு இந்த ப்ரைஸு எல்லாமே கிடைச்சது. அதனால உங்க ஒவ்வொருத்தருக்கும் என்னோட தனிப்பட்ட முறையில் நன்றிகள். ஓகேவா?
ஏய் இரு இரு.
ஒரு ஃபோட்டோ எடுத்து டைம்ல போயிடுச்சு. ஐயோ, பூமிகா இல்லாமல் போயிடுச்சு. ஆ, இப்போ ஒன்று சொல்லலாம். பூமிகா ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சரியாகவே படிக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அழகாக படிக்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு மேடம் அந்த பொண்ணு.
அப்படியா?
ம், தேங்க்ஸ்ப்பா.
வெரி குட், நல்லா படிக்கணும் என்ன?
அங்கே சாக்லேட் என்ஜாய் பண்ணுறீங்களா? சரி, ரெகுலராக எல்லோரும் வாங்க. நம்மளுக்கு வந்து மேம் அங்கேருந்து வந்து உங்களுக்கெல்லாம் ப்ரைஸு கதையெல்லாம் சொன்னாங்கல்ல?
கொடுக்குறாங்களா கொடுக்குறாங்களான்னு தெரியல, தெரியல.
ஆ, பார்த்தீங்கன்னா எனக்கு ரெகுலராக நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. தொடர்ந்து உன்னோட பையனை வந்து அனுப்பிவிட்ருக்காங்க. அதனால இவங்களுக்கு சிறப்பு பரிசு.
உடனே அவங்க மாமா ஒரு நாள் அந்த சைக்கிள் எட்டுலன்னு சொல்லிவிட்டு கால் எட்டுலன்ட்டு அவங்க அம்மா பரணியில் தூக்கி போட்டுருவாங்க. நீ எப்போ பெரிய பிள்ளையா வளர்றியோ அப்போ சைக்கிள் ஓட்டலாம்ப்பா, நீ இப்போ கீழே விழுந்துருவ, கை காலை முறிச்சிக்குவ, அதனால சைக்கிளை இப்போ தொட வேணாம்னு சொல்லிட்டு பத்திரமா பரணியில் போட்டுருவாங்க. அவர் ஃபாரின்லேருந்து அவங்க மாமா வந்தாச்சு. எங்கே சைக்கிள் வாங்கி அனுப்புனே எங்கே காணோம் அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, பையனுக்கு கால் எட்டலப்பா, அதனால தான் தூக்கி மேலே போட்டுட்டேன் அப்படின்னா. இல்லை இல்லை கொடுங்க, கீழே விழுந்தா தானே கற்றுக்க முடியும், அவன் கற்றுக்குவான் கொடுங்கன்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்து போட்டாச்சு. இனிமேல் தள்ளி என்னது பாம்பு உதையா?
அந்த பாம்பு வந்து
டேய் பரவாயில்ல, சின்ன பிள்ளையா இருந்தா இருந்து சொல்கிறான் பத்தியா? ஆ சொல்லுப்பா.
அந்த பாம்பு வந்து
ஆ
எட்டி பார்த்துச்சு
ஆ
வந்துச்சான்.
ம் அப்படியே போய் உட்காந்து சொல்லுவேன். பத்து பேர் சொன்னா போதும். ம் சொல்லு.
ஒரு ஊரில் ஏழு ஆட்டுக்குட்டி இருந்துச்சாம். அந்த ஆட்டுக்குட்டி அவங்க அம்மா வந்து சாப்பாடு எடுக்க போணுச்சாம். அப்போ கதவை சாத்திட்டு போனப்போ நரி அந்த ஒளிஞ்சிருந்துச்சாம். அப்புறம் அம்மா போனோடனே பார்த்துச்சாம். அதனால் வீட்டுக்கு போய் கதவை திறந்து, ஏ நரி என்னை ஏமாத்தாத சொல்லிச்சாம். அப்புறமா அப்புறமா கடைக்கு போய் வெள்ளை கலர் பெயிண்ட் அடித்து அப்புறமா கதவை திறந்தோடனே வந்து திறந்து விட்டு ஒரே ஆட்டு எல்லா ஆட்டையும் சாப்பிட்டுட்டு ஒரே ஒரு ஆட்டுக்குட்டியை மட்டும் க கடிகாரத்து பின்னாடி ஒளிஞ்சிருந்துச்சாம். அப்புறமா ஆடு வந்தோடனே அம்மா வந்தோடனே அழுதுச்சாம். அப்புறமா பக்கத்தில் ஒளிஞ்சிருந்தோன்னே அந்த கண்ணாடிலேருந்து ஆடு வந்தோடனே கத்திரிக்கோல் எடுத்து வந்து அந்த ஆட்டை வயிற்றை கிழிச்சு அப்புறமா எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்புறம் கல்லை வந்து போட்டாங்க. அப்புறமா தண்ணி குடிக்கலான்னு கிணறுக்குள்ள குதிச்சா விழுந்துருச்சாம்.
அந்த ஆட்டுக்குட்டி எல்லாத்தையும் முழுங்கிருச்சுல்ல, அந்த நரியால நடக்க முடியல, அப்படியே போய் படுத்துருச்சு. நகர கூட ஆறு ஏழு குட்டி ஒன்றா முழுங்க எப்படி இருக்கும், நகரவே முடியல. தூக்கல, அது மயக்கத்துல அப்படியே போய் ஒரு இடத்துல படுத்துருச்சுடா. பெரிய ஆடு வந்து என்ன பண்ணுச்சு, தூ போய் படுத்து அந்த அதை ஆட்டு வயிற்றெல்லாம் கிழிக்க முடியுமா? இல்லடா, ஆட்டுக்குட்டி முழுங்கினதுக்கு அப்புறம் சொல்றேன். முழுங்கிருச்சு இல்ல, என்னடா
கதவு திறந்துருந்துச்சு, அதை பார்த்து தான் உள்ள வந்தாங்க அந்த ஆட்டுக்குட்டி. ஆட்டோ ஆட்டோ பிடிக்க அதான் மூடி இருந்துச்சு.
சரி நான் சொல்றேன் போ. ஒரு ஆடு வந்து ஒரு ஆடு பெரிய ஆடு ஒரு ஏழு குட்டி இருந்துச்சாங்க. இரு அவங்க ஆடு பெரிய ஆடு அம்மா என்ன சொன்னிச்சான் வந்து கதை நான் தான் வந்திருக்கேன்னு கதை தட்டுறதுக்கு அப்புறம் திறக்கணும், யாரும் வந்து கதை திறக்கணும்னாலும் திறக்கூடாதுன்னு சொல்லிடுச்சான். நரி என்ன பண்ணுச்சான், மறுபடியும் அங்கேருந்து வந்து கதை தட்டுனுச்சான். இந்த சின்ன ஓட்டை வழியா என்ன பண்ணுச்சான், இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் பார்த்துட்டு இந்த சின்ன ஓட்டை தான் மாய கண்ணாடிலாம் ஒன்றும் இல்லை, சின்ன ஓட்டை வழியா பார்த்துட்டு இந்த கலர்ல நம்ம அம்மா கிடையாது, வேற யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திறக்கவே திறக்காதுங்களாம். இந்த நரி என்ன பண்ணுச்சான், மறுபடியும் ஒயிட் சாயில் வெள்ளை வெள்ளாடு வெள்ளை கலர் அடிச்சுட்டு மறுபடியும் நான் தான் வந்திருக்கேன்னு கதை தட்டினோன்னே இந்த ஓட்டையில பார்த்தா வெள்ளை கலர்ல தெரிஞ்சான். சரி அம்மா வந்தாச்சு அப்படின்னு கதை திறந்தா என்னாச்சு, நரி வேஷம் போட்டு வந்துருச்சு.
ஆட்டுக்குட்டியெல்லாம் முழுங்கிருச்சு.
எல்லாத்தையும் பிடிச்சி டக்கு டக்குன்னு முழுங்கினோன்னா ஒரு குட்டி மட்டும் என்ன பண்ணுது, ஒரு பின்னாடி கிடையாது, பின்னாடி பெரிய வால் கிளாக் வச்சுட்டு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிச்சான்.
கிடையாது.
அது மட்டும் தப்பிச்சுக்கிச்சு. மீதி எல்லாமே முழுங்கிட்டு போய் பக்கத்துல போய் படுத்துருச்சு. போய் நடக்கவே முடியல, அதனால அசைய கூட முடியல. படுத்தோடனே அங்கேருந்து அம்மா வந்து பார்க்குது, ஐயோ கதவு திறந்து கிடக்குது, என்னாச்சு அம்மாவுக்கு, ஒரே பயம், ஐயோ பிள்ளைய நம்ம பிள்ளையெல்லாம் காணோமே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கத்துனா ஒண்ணு மட்டும் அழுதுகிட்டு வருது சைடா.
பதட்டமா அழுதாங்க.
எம்மா எம்மா எல்லாத்தையும் வந்து அதான் திறந்து கிடக்காண்டா, அம்மா தான் உள்ளார வந்துருச்சே.
இல்ல எட்டி பார்த்தோன்னா அம்மா இருக்காரு இவன் எட்டி பார்த்தேன்.
அப்புறமேட்டுக்கு அம்மாட்ட சொன்னோன்னே சரி வான்னு சொல்லிட்டு போய் என்ன பண்ணாங்க, அந்த நரி வயித்தை கிழிச்சு எல்லா குட்டியும் வெளில எடுத்துட்டு வயிற்றுக்குள்ள எல்லா கல்லையும் நல்லா பெரிய பெரிய கல்லா போட்டு தச்சு வச்சுட்டு வந்துருச்சான்.
அப்புறமா தண்ணி குடிக்க,
கடைசி என்னாச்சு, நரி
அப்புறமா தண்ணி குடிக்க கிணத்துல விழுந்துருச்சேன்.
அப்படியே கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு.
அவ்வளவுதான்,
வழுக்கி.
சரி, தண்ணி குடிக்க போய் அப்படியே விழுந்துருச்சு.
விழுந்துருச்சு.
எட்டி பார்த்தாங்க.
அதனால நம்ம கறி நரியால நடக்கவும் முடியாது, வாழவும் முடியாது.
சிச்சர் நானு.
அது பெரிய கண்ணு செரிமானமும் ஆகாது. அவ்வளவுதான். கெட்டது நினைச்சா நமக்கு கெட்டதுதான் நடக்கும்.
நான்
நீ.
இல்லம் தேடி கல்வி வரும், நம் உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி தரும், நல்லதெல்லாம் சொல்லி தரும், நல்லறிவூட்டும் கல்வி தரும்.
இல்லம் தேடி கல்வி வரும், நம் உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி தரும், நல்லதெல்லாம் சொல்லி தரும், நல்லறிவூட்டும் கல்வி தரும்.
இல்லம் தேடி கல்வி வரும், நம் உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி தரும், நல்லதெல்லாம் சொல்லி தரும், நல்லறிவூட்டும் கல்வி தரும்.
இல்லம் தேடி கல்வி வரும், நம் உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி தரும், நல்லதெல்லாம் சொல்லி தரும், நல்லறிவூட்டும் கல்வி தரும்.
இல்லம் தேடி கல்வி வரும், நம் உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி தரும், நல்லதெல்லாம் சொல்லி தரும், நல்லறிவூட்டும் கல்வி தரும்.
இல்லம் தேடி கல்வி வரும், நம் உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி தரும், நல்லதெல்லாம் சொல்லி தரும், நல்லறிவூட்டும் கல்வி தரும்.
இல்லம் தேடி கல்வி வரும், நம் உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி தரும், நல்லதெல்லாம் சொல்லி தரும், நல்லறிவூட்டும் கல்வி தரும்.
இல்லம் தேடி கல்வி வரும், நம் உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி தரும், நல்லதெல்லாம் சொல்லி தரும், நல்லறிவூட்டும் கல்வி தரும்.
இல்லம் தேடி கல்வி வரும், நம் உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி தரும், நல்லதெல்லாம் சொல்லி தரும், நல்லறிவூட்டும் கல்வி தரும்.
இல்லம் தேடி கல்வி வரும், நம் உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி தரும், நல்லதெல்லாம்.